சித்தார்த்த அக்ஷரா, இன்னைக்கு நம்ம வெங்கடேச ஸ்தோத்திரத்துல ரெண்டாவது ஸ்லோகம் பார்க்க போறோம். சரியா அக்ஷரா? ஸ்ரீராம ராம ராமேத்தி 3 தடவை சொல்லுமா?
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம ராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம் நாம வராணனே.
சித்தார்த்த, நான் முதல் ஸ்லோகம் படிக்கிறேன், அதுக்கு பொருள் சொல்லு. கமலா குச்ச சூச்சுக குங்குமதோ நியதாருணிதா துல நீலதனோ கமலாய தலோச்சன லோகபதே விஜயீ பவ வெங்கட சைலபதே. இதுக்கு என்ன பார்த்தோம்?
அபிஷேகம் பண்ணியிருக்காங்க விஷ்ணுவுக்கு. அவங்க உடம்பு பூரா குங்குமம்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்களோட
எங்க குங்குமம் இருக்கு?
மார்பில்
ஆமா, மார்புல. சரி, அதனால என்ன எப்படி இருக்கு? நீல நிற கண்ணன் எப்படி தெரியுறாரு?
கமலம் மாதிரி தெரியுது.
கமலமாய் தெரியுறா? சிவப்பு, உடம்பு பூரா சிவப்பா இருக்குல்ல, நீல நிறம் இல்லாம சிவப்பா தெரியுறாங்க.
சிவப்பா தெரியுறாங்க.
அப்புறம் கமலாயத்த லோச்சன லோகபதே அப்படின்னா
அவங்க நிபிள்ஸ்லாம் கமலம் மாதிரி இருக்குது.
அது சூச்சுக்க குங்குமத்தோ, அது முடிஞ்சிடுச்சு. இது அடுத்த மூணாவது வரி. கமலாயத்த லோச்சனம்னா என்னன்னு சொன்னேன்? லோச்சனா பொண்ணு பேர் வச்சிருப்பாங்களே,
கண்ணு
கண்ணு. அந்த தாமரை கண்ணன், தாமரை கண்ணன்னாலே விஷ்ணு தான். சரியா? தாமரை கண்ணன். லோகபதே, லோகபதினா என்னது? பதினா என்ன?
பார்த்தீங்கன்னா தலைவன்,
தலை பதி தலைவன்.
லோகபதி, லோகம்னா
லோகம்னா உலகத்தோட தலைவன்.
ஆமா லோகபதே. விஜயீ பவ வெங்கட சைலபதினா விஜயீ பவ, ஜெயம், விஜய், அதெல்லாம் என்னது?
ஓ, ஜெயிக்கிறது.
ஈடு இணை இல்லாத வெற்றின்னு சொன்ன.
ஜெய் அப்படின்னு சொல்றது
ஆமா, வி அப்படிங்கிற அடை சேர்த்தால ஈடு இணை இல்லாத வெற்றின்னு போனது பார்த்தோமே.
ம்
ஈடு இணை இல்லாத வெற்றி கொண்டவனே.
லைக் அன்டிஃபீட்டபிளா.
ஆமா, அன்டிஃபீட்டட். வெங்கட சைலபதே, வெங்கட மலையில் தோன்றியுள்ள விஷ்ணுவே. சரியா? அடுத்தது இப்ப ரெண்டாவது ஸ்லோகம் பார்க்கலாம். நான் முதல்ல படிக்கிறேன், அப்புறம் பொருள் சொல்றேன். சச்சதுர்முக ஷண்முக பஞ்சமுக பிரமுகாகில தெய்வத மௌலிமனே சரணாகத வத்சல சாரணிதே பரிபாலய மாம் விருஷசைலபதே. இதுதான் ஸ்லோகம். சச்சதுர்முக, சதுர் அப்படின்னா எவ்வளவு?
நாலு.
முகன்னா முகம்.
முகம்.
4 முகம் கொண்ட கடவுள் யாரு?
விஷ்ணு, பிரம்மா.
பிரம்மா. பிரம்மாக்கு தான் 4 முகம். சச்சதுர்முக அப்படின்னா 4 முகம் கொண்ட பிரம்மாவும், ஷண்முக ஷட்
அப்ப எந்த எந்த முகத்துல பாப்பாரு அவரு?
சிவன்.
இந்த முகத்துல பாப்பாரு, இந்த முகத்துல, இந்த முகத்துல.
நான் எல்லா பக்கமும் பார்ப்பாரு. நாலு பக்கமும் நாலு முகம் இருக்குல்ல, அதனால எல்லா பக்கமும் அவர் வந்து இப்படி திரும்பி பார்க்க 360 டிகிரி திரும்பி எல்லாம் பார்க்க வேணாம்.
அப்பாப்பா இப்போ நீங்க இருக்கீங்க, அண்ணா இருக்கான், நான் இருக்கேன், அதுக்கப்புறம் அம்மா இருக்காங்க அப்படின்னா எந்த பக்கம் பாப்பாரு?
ம் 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 நாலு பக்கமும் முகம் இருக்கே, அவர் பார்த்தாருன்னா நாலு பேரையும் ஒரே சமயத்துல பார்ப்பாரு.
அப்புறம் கன்ஃபியூசிங்கா இருக்கும். நான் வந்து பிரம்மாவா இருந்தா.
கன்ஃபியூஸா இருக்குமா? அவர் அதெல்லாம் கன்ஃபியூஷன்லாம் இல்லை, எல்லாம் படைச்சது அவர் தானே, நாலு பக்கமும் என்ன படைச்சிருக்கோன்னு பாத்துக்கிறாரு போல இருக்கு. சரி, ஷட்டுன்னா எத்தனை சம்ஸ்கிருதத்துல?
3, 4,
இப்பதான் சதுர்முகம்னா 4 என்ன, பஞ்சன்னா 5,
5, 6, 7.
6 தான். சப்த, சப்தன்னா தான், அதனாலதான் சப்தமா 7 ஸ்வரத்தை தான் சப்தம்னு சொல்றோம். 6 ஷட், அதாவது தமிழ்ல அறுசுவை உணவுன்னு சொல்றோம்ல, இனிப்பு, கசப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, புளிப்பு. இந்த ஷட், அந்த அறுசுவையத்தான் சம்ஸ்கிருதத்துல ஷட் ரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரஸ்னா ரசங்கள், 6 சுவை, சுவை. ஷட்டுனாலே 6ன்னு அர்த்தம். சரியா? அப்ப சண்முகன்னா யார்? எந்த கடவுள்? சண்முகன் எந்த கடவுளோட?
சிவன்.
எந்த
முருகன்.
முருகனுக்கு தான் 6 முகம். சிவனுக்கும் 6 முகம் இருக்கு. அதோ முகம் வெளியில தெரியாது, அதோ முகம் கீழ் நோக்கிய முகம், அது வெளியில தெரியாது.
ம்,
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது சிவன்ல இருந்து தானே முருகன் வந்தாரு. 5 முகத்துல இருந்து 6 முகம் தோன்ற முடியாது, 6 முகத்துல இருந்து 6 முகம் தோன்ற முடியும்.
ம்,
ஓகே, அதனால சிவனுக்கும் 6 முகம், வெளியில தெரியாதது அதோ முகம்.
ம்.
சரியா? இப்ப இங்க சண்முகன் அப்படின்னு சொல்றது முருகனை தான் சொல்றாங்க. பிரம்மா சச்சதுர்முக, சண்முக முருகன், பஞ்சமுக. பஞ்சமுகன்னா எந்த 5 முகம் கொண்டவர் கடவுள் யாரு?
சிவன்.
அது இப்ப நான் சொன்னேன். ஆனா சிவனுக்கு ஆக்சுவலா 6 முகம். பஞ்சமுகன்னு சொன்னாலே அது ஆஞ்சநேயரை குறிக்கும்.
ம்.
பஞ்சமுக ஆஞ்சநேயர்னே இது நம்ம ஊர்ல கோவில்ல எல்லாம் பஞ்சமுக ஆஞ்சநேயர்னு விக்கிரகம்லாம் இருக்கு. சரியா? இது பிரமுகா கில தெய்வத்த மௌலிமனே. பிரமுக, அவர் வந்து பெரிய பிரமுகர் அப்படின்னு சொல்லுவாங்க, முக்கியப்பட்டவர், ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு அர்த்தம். சரியா? ரொம்ப பிரபல்யம் கொண்டவர் அப்படின்னு. பிரமுகா கில தெய்வத்த மௌலிமனே. தெய்வம்னா உங்களுக்கே தெரியும், கடவுள். மௌலி, மௌலி சந்திரமௌலி அப்படின்னு சிவனுக்கு ஏன் பேர் வச்சிருக்கோம்? அவருக்கு கிரீடமா என்ன வச்சுட்டு இருக்காரு?
ஆ, சந்திரன் இது இப்படி இந்த மூன் நிலா.
சந்திரமௌலி. நிலா இப்படி.
சந்திரனா மூணும் ஸ்டாரும்
ஆமா, சந்திரன். ஆமா, சிவன் வந்து பிறைசூடன் அப்படின்னு சிவனுக்கு பேரு. ஏன்னா பிறை நிலா இந்த கிரீடமா வச்சுட்டு இருப்பாரு. மௌலினா கிரீடம்னு அர்த்தம். சந்திரனை மௌலியாக கொண்டவன் சந்திரமௌலி.
அப்படின்னு நான் கிளாஸ்ல கத்துருக்கேன். வந்து எப்படி எப்படி
ஆமா, அப்படி பண்ணுவீங்களா பரதநாட்டியத்துல? சரிங்க, கேளு. அப்ப தெய்வத்தை மௌலிமனை, பிரமுகாக்கில தெய்வத்தை மௌலிமனைன்னா என்ன சொல்ல வராங்கன்னா, பிரம்மா, முருகன், ஆஞ்சநேயர், இப்படி பல தெய்வங்கள் இருக்கு. எல்லா தெய்வங்களுக்கும் கிரீடமாக மௌலியாக இருக்கும் கடவுளே விஷ்ணு நீதான் அப்படின்னு சொல்றாங்க. சரணாகத வத்சல சாரணிதே பரிபாலயமாம் ரிஷசைலபதே. பரிபாலனம் செய்யறது அப்படின்னா நிர்வாகம் பண்றது. அரசனை சொல்லுவாங்க பரிபாலனம் செய்யக்கூடியதுன்னு. இங்க உலகத்தையே பரிபாலனம் செய்யக்கூடிய விஷ்ணு, அதனால பரிபாலயமாம் விருஷசைலபதே, விருஷாச்சல மலையில் உள்ள நீ உலகத்தையே ஆட்சி செய்கிறாய் அப்படின்னு சொல்றாங்க. சரணாகத வத்சல சாரணி, வத்சலம் வாத்சல்யம், அதாவது வாத்சல்யம் அப்படின்னா கருணை, அருள்னு பொருள். பொண்ணுங்க பேரு வத்சலா அப்படின்னு பேர் வச்சுப்பாங்க. அப்படின்னா ரொம்ப கைண்டா இருக்கக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப கருணையோட இருக்கக்கூடியவள், அன்பாக இருக்கக்கூடியவள்னு அர்த்தம். அதனால எப்படி யாருக்கு விஷ்ணு வந்து ரொம்ப அருள் புரிவார் அப்படின்னா சரணாகதி. சரணாகதின்னா என்னது?
எல்லாத்தையும் நல்லா இருப்பாரு.
எல்லாத்தையும் நல்லா இருப்பாரு. சரணாகதி பண்றவங்கள்ட்ட எப்ப கூட கொஞ்சம் அருளோட பாலிப்பாரு. சரணாகதின்னா என்னப்பா?
காலில் போய் விழுறது, அதான் சரண்டர் பண்றது.
சரண்டா, ஆமா, காலில் போய் விழுறது, ஆமா, நமஸ்காரம் பண்றது, நீ தான் காப்பாத்தணும் அப்படின்னு அடைக்கலம் புகுவது. சரியா?
ம்.
அப்படி அடைக்கலம் புகுபவர்களுக்கு வாத்சல்யம், கருணை புரியும் விஷ்ணுவே அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் பாட்டை ஸ்லோகத்தை படிக்கிறேன், நீங்க என் கூட சேர்ந்து சொல்றீங்களா?
ம்.
சச்சதுர்முக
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 ஷண்முக
ஷண்முக
ஷண்முக பஞ்சமுக
பஞ்சமுக பிரமுகாகில
பஞ்சமுக பிரமுகா கில
பிரமுகாகில தெய்வத
தைவத மௌலிமனே
தெய்வத மௌலிமனை
மௌலிமனே சரணாகத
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 வத்சல
வத்சல
வத்சல சாரணித்தை
சாரணிதே
சாரணிதே
பரிபாலயமாம் பரிபாலயமாம்
பரிபாலயமாம்
பரிபாலியமாம்
விருஷசைலபதே.
விஷசைலபதே.
விருஷசைலபதே.
இன்னொரு நாள் இன்னொரு ஸ்லோகம் பார்க்கலாம்.